அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம ஸ்டேட் மேட்டருக்கு வந்துடுவோம். இஎஃப்எக்ஸ் பண்ணினாங்க சாதனைகள், பயங்கர பிரம்மாண்ட ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் பற்றி எல்லாம் சொன்னாங்க. ஒரு இயக்குனர் மட்டும்தான் ஒரு சீனையும் ஒரு ஃபைட்டையும் கம்போஸ் பண்ண முடியும். அவர் பண்ணினதானே இது எல்லாமே. ஒரு வெற்றி அவருக்கு மட்டுமே சேரும், ஒரு தோல்வியும் நாளைக்கு காலையில் அது படம் தோல்வினா அவர் என்ன கழுவி கழுவி ஊற்றுவீங்க. அப்போ வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒரு சுந்தர்சி ஒரு மணிரத்னமோ யாழியை பற்றி ஒன்று ஒன்று பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி இண்டஸ்ட்ரியை தூக்கி வச்சு கொண்டாடிடுவீங்க. ஈரானி படம் அவ்வளோ அவ்வளோ வந்து சிம்பிளாக, ஏன் சின்ன படம் சின்ன படம் இதுன்னா சின்ன படமா இது என்ன பிரதர்? எத்தனை கோடி ரூபா அது பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அவர் சொன்னார் இஎஃப்எக்ஸ் பிரதர், அவர் வந்து அதாவது இந்த படத்தில் இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லிடுறேன். ஒரு ஹிந்தி ரைட்ஸை வந்து ஒரு பெரிய விலைக்கு விற்றதுக்கு அப்புறமும் மீண்டும் ஒரு நிறுவனம் அதை விட பெரிய விலைக்கு விற்றாங்க, கேட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை லாபமாக கொடுத்துட்டு மீண்டும் அந்த நிறுவனத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அதிகமாக அது வந்துச்சு. அதை வந்தோடனே நான் சொன்ன பிரதர் சூப்பராக ஆகிட்டீங்க பிரதர், பரவாயில்ல பிரதர்ன்ட்டு. சரி, நான் சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அப்போ தான் அந்த பாம்பு வந்தது. இந்த பணம் அவர் கையில் இருந்துச்சுன்னா பாம்பு வரும், யாழி வரும், சிங்கம் வரும், புலி வரும், எல்லாம் வரும். பணம் இல்லைன்னா அப்படியே கம்முன்னு இருப்பார். பணம் எவ்வளோ, அதாவது அவர் மாதிரி ஒரு தயாரிப்பாளர், ஒரு இயக்குனர், நீங்கள் யாருமே இந்த இண்டஸ்ட்ரி பார்க்க முடியாது. தயவு செய்து கூட நண்பர்கள் அனைவரும் இவரை எந்த அளவு நீங்கள் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ண முடியும் பண்ணுங்கள். இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய இயக்குனர் அவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இயக்குநர்கள் பஞ்சம், இயக்குநர்கள் பஞ்சம், நடிகர்கள் பஞ்சம், தயாரிப்பாளர்கள் பஞ்சம், விநியோகஸ்தர் பஞ்சம். இந்த படத்தை திருமலை நண்பர் இவ்வளோ பெரிய பெரிய தொகையை அவர் செலவு பண்ணி ஓன் ரிஸ்கில் அவர் பண்ணுறாருங்க. அப்போ அதுக்கான அதுக்கான கண்டென்ட் இல்லாமல் அவர் பண்ணிடுவாரா? அவர் ஆஃபீஸ்க்கு ஐம்பது படம் வருது, எல்லா படத்தையும் அவர் பண்ணுறாருங்களா? இந்த படத்து மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏதாவது அடுத்து இந்த படம் வந்து நீங்கள் ஒரு ஈரானி படம், ஒரு ஒரு பிரெஞ்சு படம் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக எடுக்கிறாங்க. அது வந்து உலகம் பூரா பேசப்படுதுன்னா கஜானாவும் பேசப்பட வேண்டிய படம். அதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. ஏன்னா அதுக்கான உழைப்பு, அதுக்கான எஃபர்ட்ஸ் போட்டுக்கிறதுல சாதாரண விஷயம் கிடையாது. என்ன நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து எவ்வளோ நீங்கள் வந்திருந்தாலும் அதை வந்து அதை வேலை வாங்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் யாருக்கு இருக்குது? ஒரு இயக்குநர்கள் தான் இருக்குது. இப்படி ஒரு மனுஷன் திறமையை இவ்வளோ தூரம் உள்ளே வச்சுட்டு அவர் அதாவது அவர் கண்ணீரோடு அவர் அவர் வந்து வாழ்ந்துட்டு வந்தாருங்க. எவ்வளோ பணங்கள் அவரால் வந்து அவர் வந்து சம்பாதிக்கிற பெரிய இல்லாடி அவர். ஆனால் சம்பாதித்த பணத்தை ஃபுல்லாகவே இது உள்ளதான் வர்றாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு இயக்குனராக வந்து அடுத்தவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து எடுத்து போடுவாங்க. இதை வந்து அவர் வந்து அது இல்லாமல் அவர் அவர் சொந்த பணத்தை இவ்வளோ தூரம் போட்டிருக்காரு. அடுத்த படம் கண்டிப்பாக வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கான மொத்த எஃபர்ட்டையும் அவருக்கு அவருக்கு விசிட்டிங் கார்டு இது வந்து வந்துருச்சு. அதனால் அது கண்டிப்பாக அது பண்ணுவாங்க. அப்புறம் பிரபாகர் சார் சொன்னார், சார் முதல்ல வந்து ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் yogi babu எங்கே வந்துட்டாரா? இல்லை அங்கே இருக்காரா? எங்கே இருக்காருங்க சார்? இங்கே இல்லைங்களா? அப்போ ஏழு லட்ச ரூபா அவருக்கு போகலன்னு அர்த்தம். ஏழு லட்ச ரூபா போயிருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பார். அது எவ்வளோ பெரிய ரொம்ப கேவலமான விஷயம். ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்கிறாங்க, சொல்லலை, பண்ணுறாங்க, பண்ணலை, தன் படம் தன் குழந்தைங்க அது. ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு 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 குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனாக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. நீ என்ன இது அர்த்தம்? இது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ வரமாட்டீங்களா? வன்மையாக கண்டிக்கிறேங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலம் உங்களுக்கு கூடிய விரைவில் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அண்ட் எல்லா கெஸ்ட் அண்ட் டீம் மெம்பர்ஸ், உங்களை எல்லாருக்கும் திருப்பி பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Actually, when I got to hear the story of Gajana, எனக்கு ஒரு லைன் சொன்னாங்க that in the heart of Nagamalai forest there is a treasure that is guarded by some mystical stones. And one, when some humans seek out to claim that treasure, the forest itself rises to protect its secret. Um, எனக்கு அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு. Um, I know as an actor, we always try to hear a script to know how we would fit into the story. But uh, இங்கே நான் ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு film and the story and the new concept that it has. நான் நினைக்கிறேன் நம்ம இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஃபில்ம் இன்னைக்கு வரைக்கும் வரல. Not only the Tamil film industry I'm talking about, but எல்லா லாங்குவேஜஸ்ல பார்த்தீங்கன்னா, I don't think I have seen such an interesting, adventurous story and uh, making so far. So இது ஒரு ரிஃப்ரெஷிங்கான சேஞ்ச் இருக்கு நம்ம ஆடியன்ஸ்க்காக. அண்ட் ஒரு ஆக்டரா இதில் நான் ஒர்க் பண்ணிருக்கேன், but as an audience I'm more thrilled to watch it in theaters.
Uh, I'm sure it's going to be a visual treat. Trailer uh, பார்த்த உடனே, you know, I felt that it is something which will be enjoyed not only by uh, kids but by adults as well. And uh, it is something that I'm looking forward to on the ninth of May myself. Uh, I think for the vision, you know, of Gajana, I would like to uh, congratulate and uh, really appreciate my director, Prabadish Sam sir, for his unique vision and uh, for doing something so brave. இவ்வளோ ஒரு பிரேவான அட்டெம்ப்ட் பண்ணிருக்காங்க. ஈஸியாக ரூட் எடுக்காம விஎஃப்எக்ஸ் ஹெவி ஃபில்ம் இருக்கு, அவ்வளோ ஒர்க் இருக்கு. So it took a lot of time to come up with a product like this. Uh, so I'd really like to congratulate him for such a wonderful effort. And he's also a producer, so produce பண்ணணும், direct பண்ணணும், you know, it's not easy at all. Uh, Four Squares uh, Studios produce பண்ணிருக்காங்க Gajana, and uh, he's really, uh, you know, <laughs> a master of all trades, really. Not a jack of all trades, but a master of all trades. Um, also, my team, you know, I think for a movie to be, um, you know, for it to have conviction, the actors, the face of the film are so, so important. And, um, you know, everyone has done such a, such a great job. Uh, be it Inigo Prabhakaran or Chandni, uh, Beyond, Pratap Pothen sir, and Elango, and everyone, you know, uh, who's here. Sorry if I missed out any names, but everybody is so, so good in the film. Uh, I maybe even I'm a little good also. <laughs> So, well, uh, in a very small way, I'm part of this film, and I'm so, so thrilled to be a part of Gajana. When I see the trailer, I feel so proud. Um, thanks to the V F X team, Jay Prakash and uh, everyone in his team who has done a fantastic job. Um, also, the financiers, the team behind the release of this film, T Creations and Tirumalai sir, who have really, really put their heart and soul into bringing this story to the audience with so much of passion and belief and conviction and faith. Uh, thanks to the entire team of T Creations, Tirumalai sir, for uh, this wonderful support towards Gajana. Uh, ninth, you know, ninth May, film theater release ஆக போகுது. So please go watch it, and um, I'm sure you're uh, very soon going to see Gajana Part two as well. Thank you.
Very happy to be here and uh, congratulations to the music director Mister Achu and uh, Mister Sams. Um, இது வந்து கண்டிப்பாக ஒரு புதுசாக ஒரு நல்ல attempt and it's music launch today, so thank you for making me a part of this album.
Achu and uh, Sams. And uh, congratulations to the whole team, Vedhika, Chandini, and everyone else. Uh, congratulations. Um, for for the audiences, uh, மக்களே, இது வந்து it's going to be a very family oriented film. Kids are going to love it. Kids, uh, குழந்தையெல்லாம் கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். And uh, yeah, cheers. <laughs> Thank you.
சரி, இந்த படத்துல ஒரு சாங் வேற பாடியிருக்கீங்க இல்லையா? கஜானால ஒரு சாங் பாடிருக்கீங்க. Just few lines, no? Come. சரி வாங்க வாங்க. Music director please join, no? வாங்க. சரி சரி வாங்க. மியூசிக் இருந்தால் தான் ஒரு பாட வருமா சார்? சரி வாங்க, just two lines sing, no? ம் சரி வாங்க.
இது இது இஸ் நாங்கள் ஒரு பாட் பண்ணோம் இதில். ஜஸ்ட் ஒரு சின்ன ஜாலியாக பண்ணோம். அது வந்து we are all traveling in a car. போலாம் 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 ரைட், போலாமே போலாம் ரைட், ஜாலியான போலாம் ride. I forgot the rest of it. <laughs> Thank you. Uh, you guys will enjoy it. Uh, cheers.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலாக மீடியா அண்ட் ப்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸ்பெஷல் வணக்கம். ஏன்னா மந்த்லி பேசிஸில் உங்களை மீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thank you so much for your love and support. So இந்த வருஷம் நிறைய படங்களில் பார்த்துருக்கீங்க. நான் கஜானா வந்து நான் என்னவா பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கொஞ்சம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ I think ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் எனக்கு. Thank you sir, Sam sir, for giving me this wonderful opportunity. First time என்னோட கரியரில் நிறைய ஸ்டன்ட்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ரோப் ஷாட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு experience. And thanks to the fight master, சேஃப்டிலாம் பார்த்து பண்ணோம். ஸோ அது ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட் ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இனிகோ சார், அவர் கூட ஒர்க் பண்ணுற சான்ஸ் நிறைய வாட்டி கிடைச்சிச்சு, but it didn't happen and I'm so happy to work with him. Achu அவர் வந்து is very very good friend and I really really love his music. And இந்த படத்துக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நிறைய படங்கள் தமிழில் பண்ணுவார். And I really wish him all the best. And Vedhika கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், I'm a huge fan of her dance, so I'm really happy. அவங்க கூட வந்து நிறைய ஒர்க் பண்ண முடியல இந்த படத்தில், but nice to meet her here. So என்னோட படங்கள் ரிலீஸ் ஆச்சு, பட் நிறைய குழந்தைங்க படங்கள் பார்க்க முடியல இந்த வருஷம். ஸோ இந்த படம் கண்டிப்பாக குழந்தைங்க வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. ஸோ கண்டிப்பாக மே நைன்த் கஜானா ரிலீஸ் ஆகுது. So give us all your support and thank you so much. Thank you.
Gajana படத்துக்கு வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு மாலை வணக்கம்.
கஜானா பேரே வெற்றியாக இருக்குது. ஸோ டைட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு அருமையான டைட்டில் கஜானா, ரொம்ப பாசிட்டிவான டைட்டில். விழாவின் நாயகன் அச்சு ராஜாமணி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பிரதர், சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நாங்கள் சேர்ந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அது லேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சாம் பிரதர் ரொம்ப பேச மாட்டார். இவ்வளோ பெரிய படத்தை தந்துட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக இருக்குது. ஹாட்ஸ்அப் இந்த மாதிரி ஒரு சிஜி படம், சிஜி ஒர்க் எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். படம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மேடையில் இருக்கும், டேன்ஸில் இருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அவங்களாம் பார்த்தா எனக்கு ஜெலஸாக இருக்குது. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜாலியாக ஏதோ ட்ரிப்புக்கு போன மாதிரி இந்த படம் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஜாலியாக நல்லா பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியாகவும் படம் இருக்குது. நான் வந்து நேற்று நைட்டு தான் திருமலை ஒரு அவர் வந்து திருமலை, நான் அவருக்கு அப்புறமா வரேன். படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் ஜூன் நைன்த் இன்னொரு படம் ரிலீஸ் பண்ணுறோம். என்னடா அந்த டேட்டில் வேறு படங்களே வரலன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. நல்ல ஒரு டேட். ஏன்னா ஹாலிடேஸ் ஃபெஸ்டிவலில் இந்த மாதிரி ஒரு கிட்ஸு பட் ஸ்டூடெண்ட் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படம். எஸ்பெஷலி அச்சோட music always it's really really nice. படம் எடுக்கிறது கஷ்டம் கிடையாது ஆக்சுவலாக. கொஞ்சம் நம்ம அப்படி இப்படி மகேந்திர சேட் மாதிரி பிரவீன் லால்வான் மாதிரி அவங்களாம் இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணிடுவாங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள பாதி உயிர் போய் வந்துடும். ஸோ அந்த விதத்தில் கரெக்டான ஒரு ஆளை டி கிரியேஷன் திருமலை, வாங்க திருமலை, ஒரு படத்தை வந்து இவ்வளோ ஈஸியாக கொண்டு ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் it's not easy இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில். பட் இந்த சுச்சுவேஷன் மாறும் மேபி நான் ஒன் இயரில். பட் ஹேட்ஸ் ஆஃப், இவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன கஷ்டம் இதில் இருக்குது இண்டஸ்ட்ரியில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. திருமலையோட வெற்றிக்கு வாழ்த்துக்கள். படம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்லா எழுதுங்க. படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா, சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போ நைட் ஷூட்டிங் இருக்குது, அதனால் நான் ஃபஸ்ட்டு நான் பேசி நான் கிளம்புறேன், நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. கஜானா உண்மையிலே வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ணன் சாமானியன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், தம்பி தம்பி வேற லெவலில் வந்துட்டு இருக்கு தம்பி, சூப்பராக வந்துட்டு இருக்கு தம்பி, அழகாக வந்துட்டு இருக்கு தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் இப்போ வந்து டீசரு அந்த சாங் பார்க்கும்போது உண்மையிலே வந்து ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ணனுக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணாலும், தம்பி தம்பி சொல்லுங்க தம்பி, முக்கியமான மேட்டருங்களா? இல்லைண்ணே அது பேசணுண்ணே. இல்லை தம்பி அப்புறம் நான் சிஜியில் இருக்கேன் தம்பி, நான் கூப்பிட்றேன். அப்புறம் கூப்பிட்டாலும் சிஜி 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 கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக சிஜின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ சிஜி அப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டீசர் படத்தில் பார்க்கும்போது அஞ்சு தலை இது எனக்கு ஒரு எனக்கு ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்கேன். யாழி முதல் முறையாக, அதாவது வந்து சினிமா தோன்றின காலத்திலிருந்து ஃபர்ஸ்ட் ஹாலிவுட்ல கூட கிடையாது, பாலிவுட்லேயும் கிடையாது, முதல் முறையாக வந்து தமிழ் நடிகர் Sendrayan வந்து அந்த யாழி கூட சண்டை போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ், அந்த அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்காரு டைரக்டர் சார். ஆனால் அந்த யாழி கூட நான் சண்டை போட்டு யாழி ஜெயிச்சதா Sendrayan ஜெயிச்சானா, இதுதான் கதை. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு படம், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வர நைன்த்து வந்து தேட்டரில் ரிலீஸு. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு கதை, பயங்கரமான ஒரு பண்ணு. யானை, புலி, சிங்கம், கரடி, மிருகம், என்னென்னமோ பாம்பு, பல்லி எல்லாமே இருக்கு. அனிமல்ஸ் நானே பார்த்தீங்களா எல்லாமே இருக்கு. அது நானே இருக்கேன். உங்களேன்னு ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் படமாகணும், அமையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். படம் சூப்பர் டூப்பர் வெற்றி படம், super duper hit. Sam sir, கஜானான்னு title வச்சுருக்கீங்க. உண்மையிலே உங்களுடைய கஜானாவை ரெடி பண்ணிக்கிங்க. அவ்வளோ காசு கொட்ட போகுது சொல்கிறேன் பாருங்க. ஆனால் அந்த உண்மையிலேன்னு அப்படி இருக்கு. Music director sir, cameraman sir, மேடையில் உட்காந்துருக்க பெரியவங்க எல்லாரும் வந்து சூப்பராக இருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். கசிறு விதுர்மசிக்கு திறக்கமாறு கூட்டத்தை மகசரி கரிகணம தக்கட்ட சிக்கு முத்து மக்க சிந்திரி மத்த உத்தி வாசி திரும்ப ஒத்த மக்கேச உத்திரிக்க மண்ணு பசிக்கிற கிடைக்கிற மத்த தம சிக்கல ரெண்டுமா இக்கிரி சிந்திக்கு கம்ம கிசி மேலே மட்டு சிம கட்டிடமா இதுக்கு கும்மனி சிக்கல் மாட்ட கன சதம கும்சிக்க கடை சமோ தேக்கமா உஸ்கமா.